மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் இலக்கிய விமர்சகர் எழுத்தாளர் A.Kumaresan அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றேன்.
ஒன்று கூகை நிகழ்ச்சி என்பதால், ஏனென்றால் உடல் நலிவுற்று படுத்த படுக்கை ஆவதற்கு முன்னால் தொடர்ச்சியாக இங்கே நடக்கிற அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் வந்திருக்கிறேன். அந்த இயக்குநர்கள் வருவார்கள், எழுத்தாளர்கள் வருவார்கள், பத்திரிகையாளர்கள் வருவார்கள். அவர்களோடும் கலந்துரையாடுற வாய்ப்பு கிடைத்து கொண்டே இருந்தது. ஒரு 2.5 ஆண்டுகள் முடக்கி விட்டது ஒரு அந்த அறுவை சிகிச்சை. அதன் பிறகு இடையில ஒரே ஒரு விசாரணைக்காக வந்து விட்டு சென்றேன். விசாரணை தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு விஷயத்தை விசாரிப்பதற்காக வந்து விட்டு சென்றேன். மற்றபடி இங்கே இருக்கிற புத்தகங்களில் என்னுடைய புத்தகங்களும் இருக்கின்றன. அதான் நான் எழுதிய புத்தகங்கள் அல்ல, எனக்கு வந்த நான் வழங்கிய புத்தகங்களும் இங்கே இருக்கின்றன என்கிற கூடுதல் ஒரு உரிமை உணர்வும் இருக்கிறது. இங்கே வந்தால் திரைப்படங்கள் குறித்த ஆரோக்கியமான சிந்தனைகளோடு திரும்பிச் செல்ல முடியும் என்கின்ற உத்தரவாதம் இருக்கிறது. ஆகவே அது ஒரு மகிழ்ச்சி. இரண்டாவது, இந்த படம் தமிழில் நம் தலையெழுத்துன்னு சொல்லுவோம். தலையெழுத்து, அவன் தலையெழுத்து நல்லா இருக்கிறான், இவன் தலையெழுத்து இங்கே வந்து அறுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த Thalavara, தலவாராதானா வராவா, Thalavara, Thalavara என்கின்ற அந்த படத்தை அதற்கான நிகழ்வு இன்றைக்கு நடக்க இருக்குது என்ற தகவல் சதீஷ் எனக்கு அனுப்பிய உடனே அந்த படத்தை பற்றிய விவரங்களை தேடினேன். ஓடிடியில் வந்திருக்கிறதா என்று விசாரித்தேன். பிரைம் ஆமா நான் வச்சிருக்கிறேன்னு சொல்லிச்சு, பார்த்துட்டேன். அதனால் அந்த பட வாய்ப்பை சொல்லப்போனால் காலையில் ஒரு கட்டுரை பணி இருந்தது, அதை நிறுத்தி வைத்து விட்டு அந்த படத்தை பார்த்தேன். அது நிறுத்தி வைத்தது நியாயம் அப்படிங்கிற மன நிறைவை அந்த படம் எனக்கு கொடுத்தது. அதற்காக என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது மகிழ்ச்சியை. மூன்றாவது அது என்னன்னா பாருங்க, இங்கே எனது அருமை தோழர் கரன் கார்கி வருகிறார். இன்னும் அடுத்து லெனின் பாரதி வருவார் என்று அவளோடு எதிர்பார்க்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நல்ல பழக்கமானவங்க என்ற பொருள். இதனுடைய பொருள் இங்கே பங்கேற்றிருக்கிற மற்ற ஆளுமைகளை பற்றி எனக்கு அறிமுகம் இல்லாதனால் குறிப்பிடவில்லையே தவிர, இவர்களோடு எப்பவுமே உரையாடுவதும் இவர்கள் கூறுகிற விஷயங்களை கடத்தி கொண்டு போவதும் என்னுடைய தொழில் தர்மம். ஏன்னா கட்டுரையாளன் என்கிற முறையில் அதை எப்பயாவது பயன்படுத்துவேன் நான். ஆக இந்த விதமாக மூன்று மகிழ்ச்சிகளுக்கும் உரிய நிகழ்வாக இன்றைய சந்திப்பை நான் பார்க்கிறேன்.
இந்த படத்தை நான் இன்று பார்த்தேன். பார்த்த பிறகு ஏற்பட்ட சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நிச்சயமாக இது ஒரு மாறுபட்ட ஒரு கதை மாந்தரை, சொல்லப்போனால் கதை நாயகனை முன்வைக்கிற ஒரு படம். பொதுவாக ஏதோ ஒரு உடல் சார்ந்து அல்லது மனம் சார்ந்தும் கூட குறைபாடு உள்ள அல்லது ஊனம் உள்ள என்றெல்லாம் அடையாளப்படுத்துகிறவர்களை பற்றிய படங்கள் அடிக்கடி வருகின்றன. ஆரோக்கியமான படங்கள் வருகின்றன நிறைய. சொல்லப்போனால் அண்மையில் கூட ஒரு படம் பார்த்தோம். ஒரு முழு கூட்டமே அந்த ஆட்டிசம் உள்ளிட்ட மன வளர்ச்சி குன்றிய பிரச்சனை உள்ளாகி இருப்பார்கள். அவருடைய ஆளுமை என்ன, உண்மையிலே அந்த மாற்றுத்திறன் என்பதற்கான பொருள் என்ன என்று சொல்லக்கூடிய ஒரு படத்தை அண்மையில தான் பார்த்தேன். அது குறித்து எழுதி அனுப்பினேன். அப்படிப்பட்ட படங்கள் நிறைய வருகின்றன. ஆனால் இது ஒரு தோற்றம் சார்ந்த, தோற்றத்திற்கே முதலிடம் கொடுக்கின்ற திரையுலகில் அது முக்கியம் இல்லையா? ஆனால் அப்படிப்பட்ட ஒருவனை அந்த தோற்றம் சார்ந்த சவால் உள்ள ஒருவன், அப்படித்தான் சொல்லணும், அதை தோற்றம் சார்ந்த சவால், அப்படிப்பட்ட ஒருவனை கதை நாயகனாக மாற்றி அவனுடைய பிரச்சனையை அவன் அதை எப்படி எதிர்கொள்கிறான் என்பதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிற படம். ஒரு வகையில் பார்த்தா என்னுடைய சொந்தக்காரனை பற்றிய படம் பார்த்துங்க. அது அந்த அடையாளங்கள் எனக்கும் இருக்கின்றன, முகத்தில் இருக்கின்றன, கொஞ்சம் உள்ளே இருக்கு, வலிச்சாதான் அது தெரியும். இது சம்பந்தமாக ஒரு சொந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நண்பர் என்னோட வந்து கேட்கிறார், இதுக்கெல்லாம் மருந்து இருக்கே, நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலையா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், தொடக்கத்தில் மருந்து எடுத்துக்கலாமான்னு தோணுச்சு. அப்போ எங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், இதனால் உனக்கு என்ன பிரச்சனை, வலிக்குதா? இல்லை. வேலை செய்ய முடியலையா? இல்லை. அப்புறம் என்ன பேசாம போ, இதை பற்றி கவலைப்பட்டிருந்தா உடம்பு பூரா பரவிடுனார். அந்த மிரட்டல் போதாதா நமக்கு, ஒதுங்கி வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசிக்கிறேன், கிட்டத்தட்ட 40 வயதில் எனக்கு தொடங்கிச்சு. இப்போ லேசாக இங்கே வந்தது, இங்கே வந்தது, வந்தது. அதையெல்லாம் அந்த 40 வயது அந்த தாடியோடு எனக்கு பார்க்குற போது எனக்கு ஒரு புதிய தோற்ற பொலிவை அது கொடுப்பதாக எடுத்துக்கொண்டேன். இதை அந்த நண்பர்கிட்ட நான் சொல்கிறேன், எப்படி இதை எதிர்கொண்டீங்க கேட்கும்போது, இது ஒரு தோற்ற பொலிவை எனக்கு தருவதாக எடுத்துக்கொண்டேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை. சில மாதங்களில் அவர் கேமராவோட வீட்டுக்கு வந்துட்டார். அவர் வந்து ஒரு ஆவணப்படம் தயாரிக்கிறார். இதை பற்றிய, இந்த விட்டில்கோ இஷ்யூவை பற்றிய ஒரு ஆவணப்படம் தயாரிக்கிறார். அதில் நீங்கள் கொடுத்த சொன்ன அந்த கருத்து நம்பிக்கை ஊட்டுவதாக இருக்காது, அப்படியே சொல்லுங்கன்னார். விடுவேனா நான் அந்த வாய்ப்பை சொன்னேன். அது ஆவணப்படமாக வந்தது. அப்புறம் அந்த படத்தை தயாரித்தவர் யார் என்றால், அது முக்கியம், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், சென்னையினுடைய முக்கியமாக இந்த விட்டில்கோ பிரச்சனையை கையாண்டு கொண்டிருக்கிற, அவருக்கு சரியான வழிகாட்டி கொண்டிருக்கிற, ஆனால் தன் உடல் முழுக்க அந்த விட்டில்கோவை வாங்கி வைத்திருக்கிற, ஆனால் சரியான சிகிச்சையை குறித்து பலருக்கு நம்பிக்கை அளித்துக் கொண்டிருக்கிற. இன்னும் சொல்ல போனால் இந்த விட்டில்கோ பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனமாவது என்பதே ஒரு சவால். ஆணுக்கு கொஞ்சம் குறைந்த சவால், பெண்ணாக இருந்தால் கூடுதல் சவால். அந்த கூடுதல் சவாலுங்கிறது எப்படின்னாக்கா கூடுதல் டௌரியில் போய் முடியாது. வழக்கமான பொண்ணுக்கு 1 லட்சம்னா இது கொஞ்சம் ரேட் அதிகங்க அப்படின்னு தான் அப்படிப்பட்ட அநீதிகள்லாம் உள்ள விஷயம் இது. ஆக அவர்களுக்கெல்லாம் தன்னம்பிக்கை அளிக்கிற விதமாக மாவட்டந்தோறும் இந்த விட்டில்கோ சவால் உள்ளவர்களுக்காகவே சுயவரம் நடத்தி கொண்டிருப்பவர். அந்த அப்படிப்பட்ட சில நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கிறேன். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் அதை துணிந்து வருகிறார்கள், பேச தங்களுடைய இணையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் தான் நண்பர் உமாபதி. நீங்கள் பலர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக சந்திங்க அவரை. அவருக்கும் நான் உங்களை பற்றி தகவல் தெரிவிக்கிறேன். இன்னும் ஒரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். தமிழில் முதலில் இதை வெண்குஷ்டம் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் அவர் அது ஒரு போராட்டமாகவே அறிவித்தார். இது என்னடா வெண்குஷ்டம் சொல்றீங்க, வெண் புள்ளிகள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்ளேர் பண்ணி ஒரு போராட்ட இயக்கமாக நடத்தி நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி, அரசாங்கத்தின் கதவுகளை தட்டி, அதிகாரப்பூர்வமாக அரசுதலிலேயே விட்டில்கோ என்பதற்கு வெண் புள்ளிகள் என்று சேர்க்க வைத்தார். இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் பூரா அது வெண்புள்ளிகள் என்று தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. அப்படிப்பட்டவர் எனக்கு நெருங்கிய நண்பராகவும் இருக்கிறார் என்பது கூடுதலாக எனக்கு பெருமை. அவர் தான் அந்த ஆவணப்படத்தையும் தயாரித்தார். இப்படிப்பட்ட சொந்த கதைன்னு சொல்லிக்கிறேன். இதான எனக்கு வாய்ப்பு. இப்போ இந்த படத்தில் அதை நான் கவனித்தேன். நான் சொன்னேன் இல்லையா, அது இயல்பாக எடுத்துக்கொள்வது என்பது. இதில் அவனும் அது இயல்பாக எடுத்துக்கிறான். அந்த சுதீஷ், அவன் பேர் என்ன, ஜோதிஷ், அவனும் அதை ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிறான். ரொம்ப ஆர்டிக்கல் அதை பற்றி. அதே மாதிரி நண்பர்களும் ரொம்ப அவனை அதை பற்றி அதை சொல்லி தான் அடையாளப்படுத்தி கூப்பிடுவாங்க. ஆனால் அதை ஒரு கேலியாகவோ இலக்காரமாகவோ அல்ல, ரொம்ப இயல்பா. இவரை தாடிக்காரர், என்னையோட இந்த ஒருத்தர் இருக்காரு, தாடிக்காரர் சொல்கிற மாதிரி, இந்த உயரமான ஆளுன்னு சொல்கிற மாதிரி, கொஞ்சம் குள்ளமான ஆளுன்னு சொல்கிற மாதிரி, புள்ளி உள்ள ஆள் அப்படின்னு ஸ்பாட், இங்கிலீஷில் ஸ்பாட்டின்னு அதில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க. மலையாளத்தில் பாண்டாவா?
பாண்டு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஸோ பாண்டா, குன்ஃபு பாண்டா அந்த மாதிரி.
ஓ சரி, அந்த மாதிரி. பாருங்க படத்தை எப்படி கவனிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? ஆக இந்த அப்படிப்பட்ட அந்த நிலைமையில அந்த நண்பர்களும் இயல்பாக அப்படி கேள்வி, நண்பர்கள்னால அதானே எவ்வளவுக்குள்ள உரிமையும் நண்பனுக்காக, ஏன்னா எந்த அளவுக்கு நண்பர்கள் அவனுக்காக துணிவார் என்பதுக்கு கடைசி ஒரு ஷாட் வச்சிருப்பார். ஆனால் அடி நம்ம நெத்தியில் வந்து அடிக்கும் அது. அதை எதுக்கு நான் இப்போ சொல்ல மாட்டேன், பலரும் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக அடுத்தவங்கெல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்க. அப்போ அந்த நண்பர்கள் அதற்கும் தயாராக இருப்பார்கள். ஆனால் இயல்பு வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் கேலி பண்ணிட்டு காலை வாரிக்கிட்டு அப்படியும் இருக்கிறார்கள். அப்படி அந்த இயல்பு தன்மை இந்த படத்துடைய முக்கியமான அம்சம் என்று நான் பார்க்கிறேன். அடுத்து அந்த காதலி தருகின்ற ஊக்கம், கம்ஃபர்ட், அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அதில் சொல்லப்போனால் அவனுக்கு அவன் சோர்வடைகிற போதெல்லாம் அவள் தான் தூண்டி விடுறான், என்ன இது ஒரு இஷ்யூ அது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் வந்து சப்டைட்டில் மூலமாக தான் படிக்க வேண்டியதுனால இந்த ஒரிஜினல் மலையாளத்தை சுவைக்கிற வாய்ப்பு எனக்கு இல்லை. ஆனாலும் கூட அது புரிந்து கொள்ள முடியும். அந்த உணர்வு சார்ந்து பார்க்கறதுனால அது புரிந்து கொள்ள முடிந்தது. அவ கொடுக்குற அந்த கம்ஃபர்ட் என்பது மிக முக்கியமான, அது அதற்கு ஒரு ஷார்ட் வருவார், அதுக்கான உச்சமாக ஒரு காட்சி வைத்திருப்பார். அவன் வந்து பலரும் கடைசியில் அவனை ஒரு மாதிரியாக கைவிடுற மாதிரி பேசி, அம்மாவே ஒரு மாதிரியாக பேசிடுவான். அம்மாவே அப்படி பேசுனதுக்கு அப்புறம் நொந்து போய் அவன் வீட்டை விட்டு வெளியேறி வழக்கமாக ஒரு இடத்துல போய் அந்த ஒரு உயரமான அந்த தண்ணீர் தொட்டி அந்த மேடையில் போய் உட்காந்து தன்னுடைய உடம்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சொரிஞ்சு ரத்தம் வர்ற அளவுக்கு சொரிஞ்சுக்குவான். சொரிஞ்சிட்டு அப்படியே சோர்ந்து விழுந்துருவான், சாஞ்சிருவான். இவனை தேடுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவளுக்கு ஒரு ஊகம் வரும், யார் காதலிக்கு. அவன் நேரம் அங்கே போய் பார்ப்பா, பார்த்தா அவன் எதிர்பார்த்த மாதிரி அங்கே இருப்பான். போய் திட்டுவா, என்னடா அது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற நீ, என்ன ஆகிப்போச்சு, இதெல்லாம் வந்து நிற்கிறான்னு. அது சும்மாவே அழுதுகிட்டு இருக்கிறான். இவ வேற வந்து குத்தி காட்டுறாளா. அந்த காட்சியை மற்றவர்கள் எடுத்திருந்தால் எப்படி இருக்கும் நான் யோசிக்கிறேன். அவன் அழுகிற பார்த்து அவன் அணைச்சிக்குவா, கம்ஃபர்ட் கொடுப்பா. இங்கே அப்படி இல்லை, ஏங்கி போன அவனுடைய மனம் அவளை கட்டி பிடிச்சிக்கும். அப்பா நான் இப்போதாங்க வந்தேன் ஷாட் பார்க்குறேன். காதலி தான் கடைசி வரைக்கும் வந்து வந்து இருக்காங்க, இவன் தான் தேடுறேன், நான் நாடுற ஒன்று அப்படிங்கிற உணர்வை அழகா அந்த இடம் வெளிப்படுத்தி இருக்கும். அதற்காகவும் மனமர்ந்து பாராட்டுகிறேன். அப்புறம் நான் சொன்னேன் அந்த அது எப்படி பலருக்கும் சவாலாக இருக்கிறது அப்படிலாம் அந்த உமாபதியை பற்றிலாம் சொன்னேன். சொல்லப்போனால் இது வந்து அந்த விட்டில்கோ அந்த வெண்புள்ளிகள் பிரச்சனை உள்ளவர்களுக்காக மட்டும் இல்லை, அவர்களை சார்ந்து இப்படிப்பட்ட சவால்கள் உள்ள அனைவரையும் நாம் இயல்பு மனிதர்களாக நம்மோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற, அவர்களுக்கு நீங்கள் இயல்பு மனிதராக இருங்கள் என்று எடுத்து சொல்லுகின்ற படமாக நான் பார்க்கிறேன். அப்புறம் இந்த படத்தில் ஒரு தங்கச்சி கேரக்டர் வரும்.
அவனுடைய தங்கை, அவன் எதுக்கு வர்றா, அவனால் இந்த கதைக்கு என்ன பயன் அப்படி நமக்கு இந்த விமர்சன புத்தின்னு ஒன்று இருக்குல்ல, அது விட அதில் நம்மளை அது யோசிக்க வைக்கிது. தேவையில்லாமல் வருதோ, இந்த 2.5 மணி நேரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறக்கா அப்படி ஒரு அது காட்சியில் வருதோன்னு யோசிக்கிறேன். அப்புறம் ஃபர்தராக யோசிக்கும்போது கடைசி கட்டத்தில் வரும்போது தான் அவள் முதல்ல அவள் காதல் திருமணம் செய்து கொள்கிறாள். அதனால் அம்மாவோட வெறுப்புக்கு உள்ளாகிறாள், அம்மாவின் அன்பை இழக்கிறாள். அப்பங்காரன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறான், ஆனால் அம்மாவுடைய அன்பை இழக்கிறாள். அதுக்கப்புறம் நிலைமையெல்லாம் கொஞ்சம் சீரடைஞ்சு வருகிற போது காதலனையே இழக்கிறாள், கணவனையே இழக்கிறாள். அப்படிங்கிற போது ஏன் அதில் என்ன அந்த சோகத்தை ஏன் வலிந்து திணிக்கணும் அப்படி யோசிக்கிறேன். அப்போ தான் எனக்கு தோணுகிறது, அவ அப்பேற்பட்ட இழப்புகளை எதிர்கொண்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த காட்சிகள் ரொம்ப இயல்பாக பேசிக்கிட்டு இருப்பா. அவங்ககிட்ட, தம்பிக்கிட்ட, அண்ணங்காரங்கிட்ட, மற்றவங்க குடும்பத்தோட, பக்கத்து வீட்டுக்காரங்களோட. இவ்வளவு பெரிய இழப்புகளை சந்தித்தவள் இவ்வளவு இயல்பாக இருக்கவும் உனக்கு என்னடா வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கின்ற இணைப்புகளாக அதை நான் பார்க்கிறேன். இதுதான் ஒரு கலையினுடைய கூறு. நான் எடுத்து விலகு, நான் ஒரு விமர்சனம் இருக்கனால வாய் தவறி இதெல்லாம் சொல்லி தொலைகிறேன். ஆனால் அப்படி ஒரு கலை படைப்பு அப்படியெல்லாம் இதன் மூலமாக நான் சொல்ல வருவது யாதனின் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காது. ஆனால் அதன் மூலமாக அது சொல்ல வருவது யாதனின் என்பது மனசுக்குள்ள வந்து நச்சுக்கும், அப்படியே குத்தும், மலரும். அதை இந்த படம் செய்திருக்கிறது. அதற்காகவும் ஒரு கலைப்படைப்பு என்கிற முறையிலும் நான் பாராட்டுகிறேன். அப்புறம் என்னை அறிமுகப்படுத்துகிற போது திரைப்பட விமர்சகர்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு பெருமையை, அந்த பேரை நான் காப்பாற்றிக்கணும்ல, அதற்காக என் மனதில் பட்ட சில கருத்துக்களை ஆரோக்கியமாக எடுத்துக்கொள்ளுகிற இடம் இது அப்படிங்கிற நம்பிக்கையோட, குறிப்பாக நம்ம இயக்குனர் அப்படித்தான் எடுத்துக்கொள்வாருங்கிற எதிர்பார்ப்போட, என்னவென்றால் இந்த இவ்வளவு இருக்குன்னு என்றாலும் கூட ஒரு விதமான அவர் ஹிந்து பத்திரிகையில் அவர் கொடுத்த பேட்டியை நான் படித்தேன். அதில் ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருந்தார். இவ்வளவு கிரிட்டிக்கல் அக்ளைம்ஸ் இவ்வளவு கிடைச்சிருக்கு, விமர்சன பூர்வமாக இவ்வளவு பாராட்டுதலையும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது, ஆனாலும் திரையரங்கில் எதிர்பார்த்த அளவிற்கு அது வெற்றி அடையவில்லையே அப்படிங்கிற வருத்தத்தை ஒரு இயக்குனர் அவர் படைப்பாளிக்கே உரிய வருத்தத்தை அவங்க பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் சொல்றார், என்னடா என்னுடைய தயாரிப்பாளர் அவர் வந்து இதை அடுத்தடுத்து இதே போன்ற படங்களை கொடுப்பதற்கு முன் வரணும்ல அப்படிங்கிற கவலை அது. அது மாதிரி இப்போ இந்த படக்குழுவை சேர்ந்த இன்னொரு நண்பரும் கூட அதே போன்ற அவர் இன்ஸ்டாவில் அப்படியே போட்டிருந்தாராம், ஓடிடியில் வருது, ஆனால் அதில் பார்க்காதீங்க, தேட்டரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் பதிவே போட்டிருந்தாருன்னு நான் படித்தேன். ஆனால் அதில் ஏன் அப்படிங்கிற கேள்வியை நான் உள்ளடக்கி பார்க்குற போது, எனக்கு இன்னும் கொஞ்சம் செய் நேர்த்தியோடு, செய் நேர்த்தியோன்னா என்னன்னா, உதாரணமாக அவனை இயல்பானவனாக காட்டுறாங்கல்ல, மற்றவர்கள் வெவ்வேறு கோணத்தில் இருக்கலாம், என்னுடைய கோணத்தில் ரொம்ப ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிறான் அப்படிங்கிற போது அவன் இதனால் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் சந்திப்பதாக படத்தில் வரல. அப்போ பார்வையாளர்களுக்கு ஒரு பரபரப்பு தொற்றிக்கொள்ளணும்ல, ஒரு கவலை தொற்றிக்கொள்ள வேணும்ல, என்ன ஆகுமோ எப்படி ஆகுமோன்னு, எப்படி ஆகணும் கொடுக்க நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா இந்த மாதிரி படங்களில் கடைசியாக இப்படி தான் முடியும், இப்படி ஒரு பாசிட்டிவ் எண்டிங் கிடைக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும். ஆனால் அதை நோக்கி எப்படி செல்கிறார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் கூடவே இணைஞ்சே வரும். அது இதில் அப்படி உருவாக்கப்படவில்லையோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கிறது. அந்த கதையோட்டமாக அவனுடைய பிரச்சனை இயல்பான பிரச்சனை, அவன் இயல்பாக எடுத்துக்கொள்கிற பிரச்சனை அப்படியே சொல்லிவிட்டதால் அப்படி இயல்பாக ஒன்று இருக்கிற போது அது என்ன ஒரு இஷ்யூ, அதில் என்ன கதைக்கான விஷயம் என்ன இருக்கிறது, ஒரு பரபரப்பு ஒரு விறுவிறுப்பு என்பது என்ன இருக்கிறது என்ற கேள்வி அப்படிப்பட்ட படங்களாகவே பார்த்து வந்திருக்கிற ஒரு ரசிக மட்டத்தில் இருந்திருக்கக்கூடும் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா நம்ம மக்கள் அப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த உண்மையும் இருக்குது. அதனால தானே புதிய சவாலுக்கான படங்கள் வருகிற போதெல்லாம் இதை சந்தித்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது இல்லை. அப்போ கொஞ்சம் மக்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற முயற்சியும் தேவைப்படுகிறது அப்படிங்கிற கோணத்தில் மட்டும் நான் இதை சொல்கிறேன். ஆக அது சீரியஸாக, அதனால தான் அந்த சீரியஸ்னஸ் என்பதை இன்னும் கரெக்டாக இன்னும் கூர்மையாக வெளிப்படுத்தி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னது. மற்றபடி அதாவது இதை வந்து அந்த நான் சொன்னேன்ல, அந்த ஹிந்துவில் படித்த அந்த பேட்டியினுடைய தாக்கமாக தான் இதை நான் சொல்கிறேன். இறுதியாக அது முடிக்கிறதுக்காக எங்களுக்கும் ஒரு நாயக இயக்கம் கொடுத்த இயக்குனருக்கும் அதை ஊக்குவித்த இப்படி ஒரு படம் எடுக்கலாம் என்று முன்வந்த தயாரிப்பாளருக்கும் படக்குழுவினருக்கும் என் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உருவத்தாக்குகிறேன். நன்றி.
திரைப்படத்தின் காட்சிகளை நுட்பமாக விவரித்து அதன் விமர்சனையும் முன்வைத்த தோழர் குமரேசன் ஐயா அவர்களுக்கு நன்றி.